எதிர்வரும் சீன புத்தாண்டு உட்பட விழா காலங்களின் போது இலவச டோல் கட்டண சலுகையை வழங்குவதை நிறுத்தும் முடிவை அரசாங்கம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். மேலவை உறுப்பினர் செனட்டர் டாக்டர் லிங்கேஸ்வரன் அதனை வலியுறுத்தியுள்ளார். இலவச டோல் கட்டண சலுகையானது மக்களின் நிதி சுமையை மட்டும் குறைக்கவில்லை, உள்ளூர் பொருளாதாரத்தையும் அது ஊக்குவிக்கிறது. விழா காலங்களில் மக்கள் நடமாட்டம் பேரளவில் உள்ளது. இதன் மூலம் சிறு குறு வியாபாரிகள், உணவங்காடி நடத்துனர்கள், விருந்தோம்பல் துறையினர் என அனைத்து மட்டங்களையும் சேர்ந்த வியாபாரிகள் நன்மை அடைகின்றனர். நேர்மறையான இந்த பொருளாதார தாக்கம் இலவச டோல் கட்டண சலுகைக்கு அரசாங்கம் செலவிடும் தொகையை ஈடுகட்டும் என டாக்டர் லிங்கேஷ் தெரிவித்தார். இவ்வேளையில் மஇகா தேசிய உதவித் தலைவர் டத்தோ முருகையாவும் அரசாங்கத்தின் அம்முடிவு குறித்து கவலை தெரிவித்துள்ளார். டோல் கட்டணத்தை அகற்றுவோம் என முன்பு நாம் வாக்குறுதி அளித்திருந்தோம். அது நடக்காத பட்சத்தில் இந்த பெருநாள் கால இலவச டோல் கட்டண சலுகையாவது மக்கள் மீதான அரசாங்கத்தின் பரிவை காட்டி வந்தது. இப்போது அதையும் எடுத்துவிட்டால் பெருநாள் கொண்டாட ஊர் திரும்பும் மக்களுக்கு சுமையாக இருக்காதா என முருகையா கேள்வி எழுப்பியிருக்கின்றார். எனவே இவ்விஷயத்தில் அரசாங்கம் அதன் முடிவை மறுபரிசீலனை செய்து மக்களின் மனம் குளிர செய்ய வேண்டும் என இருவரும் கேட்டுக்கொள்கின்றனர்.
மலேசிய இந்து பெருமக்களால் கொண்டாடப்படவிருக்கும் தைப்பூச நன்னாளுக்கு கெடா மாநில அரசு பண்டிகை கால சிறப்பு விடுமுறையை அறிவித்துள்ளது. வரவேற்கத்தக்கது என்றாலும் ஆண்டுக்கு ஆண்டு சிறப்பு விடுமுறையாக அறிவிக்காமல் நிரந்தரமாக மாநில அரசு விடுமுறையாக அறிவிக்கும்படி மந்திரி பசா டத்தோஸ்ரீ முகமது சனுசி நூர் தலைமையிலான பாஸ் அரசாங்கத்தை மஇகா கேட்டுக்கொள்வதாக அதன் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் கேட்டுக்கொண்டுள்ளார். கெடா அரசின் தற்போதைய பண்டிகை கால சிறப்பு விடுமுறையை மஇகா மனமுவந்து வரவேற்பதாகவும் அதே சமயம் பாராட்டும் நன்றியும் தெரிவித்துக் கொள்வதாக விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். நாட்டின் வடக்கில் உள்ள கெடா மாநிலத்தை பாஸ் கட்சி ஆட்சி செய்தாலும் இந்துக்களின் பாரம்பரிய பண்டிகைக்கு சிறப்பு விடுமுறை அளித்திருப்பது மிகவும் பாராட்டுக்குரியது. கடந்த காலத்திலும் இதே அரசாங்கம் இதைப்போல் செய்திருக்கிறது. மலேசியாவில் வாழ்கின்ற மக்கள் பல்இன, பல்சமய, பல் பண்பாட்டு கூறுகளை கொண்ட கூட்டு சமுதாயமாகும். இத்தகைய சமுதாயத்தில் சமய நல்லிணக்கம் மிக மிக அவசியம். அதை நிலைநாட்டும் வகையில் பாஸ் கட்சி தலைமையிலான கெடா மாநில அரசாங்கம் இந்துக்களின் தைப்பூச நன்னாளிற்கு சிறப்பு விடுமுறை அளித்திருப்பது கெடா மாநில இந்திய சமுதாயத்தால், குறிப்பாக இந்து சமய மக்களால் பெரிதும் வரவேற்கப்படுகிறது. தைப்பூச விழாவை பொறுத்தவரை மலேசியாவில் இது ஒரு சமய பண்டிகை என்பதைக் காட்டிலும் பன்னாட்டு சுற்றுப்பயணிகளை கவரக்கூடிய விழாவாகவும் ஆண்டுதோறும் அமைகிறது என விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
B40 பிரிவை சேர்ந்த இந்திய இளைஞர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் மித்ரா எனப்படும் மலேசிய இந்தியர் உருமாற்ற பிரிவு அறிவித்த GDL lorry ஓட்டுநர் லைசென்ஸ் உதவி திட்டம் கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் 654 பேருக்கு லைசென்ஸ் உதவி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் இத்திட்டத்திற்கு 2600 பேர் விண்ணப்பித்த நிலையில் இன்று முதல் கட்டமாக 100 பேருக்கு உதவி வழங்கப்பட்டது என்று மித்ரா சிறப்பு பணிக்குழுவின் தலைவர் பிரபாகரன் பரமேஸ்வரன் தெரிவித்தார். விண்ணப்பதாரர்களின் விவரங்களை முழுமையாக ஆய்வு செய்த பிறகே அந்த 100 பேர் தெரிவு செய்யப்பட்டதாக அவர் கூறினார்.
இந்த திட்டம் வந்து மித்ரா 654 பேர், 654 பேரை தேர்ந்தெடுத்து இந்த திட்டத்தை அவங்களுக்கு வழங்க போகிறோம். இது இன்றைக்கி வந்து academy PS Sami, one of our coordinator, இந்த திட்டத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் அவங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்கறதுல இது ஒரு நல்ல திட்டம். ஏன்னா இவங்களுக்கு அப்ளிகேஷன் பண்ணவங்களுக்கு இந்த வாய்ப்பு அவங்களுக்கு பயன்படுத்தும்னு நினச்சி அவங்க அப்ளை பண்ணது. எஸ்பெஷலி இந்த லோரி லைசன்ஸ். மலேசியாவில் பார்த்தீங்கன்னா லாஜிஸ்டிக் செக்டரில் வந்து நிறைய டிமாண்ட் இருக்குது லோரி டிரைவர்ஸ்க்கு. அந்த டிமாண்ட் இந்தியர்களும் அந்த டிமாண்டில் இருக்கணும்னு சொல்லி, அந்த ஸ்கோப்பில் இருக்கணும்னு சொல்லி, அதில் முன்னேறணும்னு சொல்லி இந்த திட்டத்தை இந்தியர்களுக்கு வழங்கியிருக்கோம். இது வந்து ரெண்டு விதமான திட்டங்கள் இருக்குது. அது வந்து ஒன்று வந்து படித்தவங்களுக்கு எப்படி இது பயன்படுத்தும், அடுத்தது அகடமிக்கில் புவராக இருக்கிறவங்களுக்கு எப்படி இந்த திட்டம் பலனடையும். ஏன்னா அகடமிக்கில் புவராக இருக்கிற நபர், இண்டிவிஜுவல், 30 வயசு தாண்டவங்க திருப்பி போயிட்டு நம்ம எஸ்பிஎம்லாம் எழுத சொல்ல முடியாது, இல்லை டிவேட் கிட்டேயும் நம்ம கொண்டு போக முடியாது. ஸோ இந்த மாதிரி வாழ்வாதாரத்தையும் சரி பொருளாதாரத்தையும் சரி மாற்றுற ஒரு திட்டம் தான் அவங்களுக்கு பலனடையும்னு நான் நம்புகிறேன்.
இத்திட்டத்தில் விண்ணப்பித்து தகுதி பெற்றுள்ள எஞ்சிய 550 பேருக்கு குறிப்பிட்ட அவர்களின் மாநிலங்களின் அடிப்படையில் கட்டம் கட்டமாக இந்த உதவி வழங்கப்படும் எனவும் பிரபாகரன் கூறியுள்ளார். இதனிடையே இன்றைய நிகழ்ச்சியில் சிலாங்கூரில் அமைந்துள்ள PS சாமி அகாடமி வாகனம் ஓட்டும் பயிற்சி மையத்தின் ஒத்துழைப்புடன் முதல் கட்டமாக இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் 3 வகையான GDL licence பயிற்சிகள் வழங்கப்படும் என PS சாமி அகாடமியின் இயக்குநர் கணேஷ் கூறினார்.
எல்லா மாணவங்களுக்கு வந்து நல்லா இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னாக்கா இப்போ உள்ள காலகட்டத்திலேருந்து ஒரு ஒரு ஆள் வந்து வேலை தேடும்போது வந்து ஒரு ஒரு கம்பெனியில் வேலை செய்யும்போது அவங்களுக்கு வந்து சாதாரண சம்பளம் தான் கிடைக்கிது. 1500 கிடைக்கிது. சில பேர் வந்து தோட்டத்தில் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு சம்பளம் வந்து 60 வெள்ளி தான் அப்படி தான் கிடைக்கிது. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி இது அதிகமான சம்பளம் கிடைக்குதுனாக்கா இந்த லோரி ஓட்டுறதுல வந்து இருந்துச்சுனாக்கா நம்ம இளைஞர்களுக்கு வந்து இதில் கூட பயன்படுத்திக்கலாம்.
மித்ராவின் இத்தகைய திட்டங்கள் மேலும் பல இளைஞர்கள் தங்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக் கொள்ள உதவும் என பிரபாகரன் நம்பிக்கை தெரிவித்தார்.
தமிழ் பள்ளிகளில் கணிதம் மற்றும் அறிவியல் பாடங்களை ஆங்கில மொழியில் போதிப்பதற்கு கல்வி அமைச்சு முட்டுக்கட்டையாக இருக்கிறதா என்று மஇகா மத்திய செயலவை உறுப்பினர் எஸ். சிவசுப்பிரமணியம் கேள்வி எழுப்பியுள்ளார். குறிப்பாக தமிழ் பள்ளிகளில் கணிதம் மற்றும் அறிவியல் பாடங்களை ஆங்கில மொழியில் போதிப்பதற்கு அப்பள்ளிகளில் ஒவ்வொரு வகுப்பு படிநிலைக்கும் குறைந்தபட்சம் ஒரு கூடுதல் வகுப்பறை இருக்க வேண்டும் என்ற கல்வி அமைச்சின் விதிமுறை அப்பாடங்களை ஆங்கில மொழியில் போதிப்பதற்கு மேலும் சிக்கலை ஏற்படுத்தியிருப்பதாக அவர் கூறினார். நாடு தழுவிய நிலையில் இருக்கும் 530 தமிழ் பள்ளிகளில் 400க்கும் மேற்பட்ட தமிழ் பள்ளிகளில் ஒரு வகுப்பறை மட்டுமே இருக்கிறது. இதனால் இருமொழி பாடத்திட்டத்தில் அப்பள்ளிகளின் மாணவர்கள் பாதிக்கப்படும் சாத்தியம் ஏற்பட்டுள்ளது. மேலும் குறைந்தபட்சம் 15 மாணவர்கள் பெற்றோர்களின் அனுமதியுடன் கேட்டுக்கொண்டால் மட்டுமே இருமொழி பாடத்திட்டத்தை அமல்படுத்த முடியும் என்ற கல்வி அமைச்சின் விதிமுறை அப்பாடங்களை ஆங்கில மொழியில் போதிப்பதில் சிக்கலை ஏற்படுத்தியிருப்பதையும் சிவசுப்பிரமணியம் சுட்டிக்காட்டினார். உலகளாவிய நிலையில் ஆங்கில மொழியின் பயன்பாடு இருப்பதால் அதன் முக்கியத்துவத்தை உணர்ந்து கணிதம் மற்றும் அறிவியல் பாடங்களை ஆங்கில மொழியில் முழுமையாக போதிக்க கல்வி அமைச்சு உறுதிப்படுத்த வேண்டும் என மஇகா ஊடகப் பிரிவு தலைவருமான எஸ். சிவசுப்பிரமணியம் கேட்டுக்கொண்டார்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
ஆப்பிள் எஸ் முத்திரைகளான மிட்டாய்களில் சிபுத்ராமின் எனப்படும் பசியை கட்டுப்படுத்த பயன்படுத்தப்படும் ஒரு வகை மருந்து கலந்திருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. 1985ஆம் ஆண்டு உணவு சட்டத்தின் கீழ் அம்மிட்டாய்களை விளம்பரப்படுத்தவோ அல்லது விற்கவோ தடையிருப்பதாக சுகாதார அமைச்சான KKM கூறியது. எனவே இணைய வியாபாரிகள் உட்பட அனைத்து வியாபாரிகளிடமும் அம்மிட்டாய் கையிருப்பு இருந்தால் அவற்றின் விற்பனையை உடனடியாக நிறுத்திவிட வேண்டும். அதோடு அவை சீல் வைக்கப்பட ஏதுவாக அருகிலுள்ள மாவட்ட சுகாதார அலுவலகங்களை நாடுமாறும் KKM கேட்டுக்கொண்டது. சமூக ஊடகங்கள் உட்பட அனைத்து மின்னியல் வர்த்தக தளங்களும் இந்த ஆப்பிள் எஸ் மிட்டாய்களின் விளம்பரங்களை உடனடியாக நிறுத்த வேண்டும். அதை வாங்கி சாப்பிட்ட பொதுமக்களும் அதன் பயன்பாட்டை நிறுத்திவிட்டு மருத்துவ அதிகாரிகளிடம் ஆலோசனையும் அறிவுரையும் பெறுமாறு அமைச்சு கேட்டுக்கொண்டது. இம்மிட்டாய்களை உண்பதால் கடுமையான பக்க விளைவுகளை தவிர வாய் வறட்சி, குமட்டல், மலச்சிக்கல், தூங்குவதில் சிரமம், தலை சுற்றல், மாதவிடாய் பிடிப்புகள் போன்ற லேசான பக்க விளைவுகளும் ஏற்படுவதை KKM சுட்டிக்காட்டியது.
ஜோர் சிங்கப்பூர் மக்களை, நாட்டின் தலை சிறந்த புகழ்பெற்ற இந்தியன் எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளர் கலர்ஸ் ஆஃப் இந்தியா வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சம் Southern International Indian Expo and Viral Food Festival 24 ஜனவரியிலிருந்து 2 பிப்ரவரி வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோபார்வில். Latest Indian wedding collections, travel packages, tattoo artist, ladies accessories, jewellery, clothing collections, sari, kurtas, kurtis, Punjabi suits, lehengas, jibba, kids wear and more. Big sale, big discount.
எதிர்வரும் பிப்ரவரி 11 தைப்பூச திருநாளுக்கு கெடா மாநில அரசு சம்பவ விடுமுறை வழங்கியிருப்பதை மஇமா எனப்படும் மலேசிய இந்து ஆலயங்கள் மற்றும் இந்து அமைப்புகளின் பேரவை வரவேற்றுள்ளது. தைப்பூசத்தை கொண்டாடும் இந்துக்களின் சமய நம்பிக்கை, கலாச்சாரத்தை மதிக்கும் வகையிலும் மாநிலத்தில் நல்லிணக்கத்தை பேணவும் எடுத்துள்ள இந்த முடிவுக்கு நன்றி கூறுவதாக மஇமா தலைவர் டத்தோ என் சிவக்குமார் கூறியுள்ளார். சம்பவ விடுமுறை வழங்கப்பட்டிருப்பதால் இந்துக்கள் அன்றைய நாளில் குடும்பத்தோடு தமிழ் கடவுளாம் முருகனை வழிபட்டு அருளாசி பெற வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இதனிடையே சம்பவ விடுமுறை வழங்கப்பட்டிருப்பது மகிழ்ச்சியே என்றாலும் அது மாநில பொது விடுமுறையாக மாற்றப்பட வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பமாகும். அதற்கு மந்திரி புசார் சனுசி ஆவணம் செய்ய வேண்டும். அடுத்தடுத்த ஆட்சிக்குழு கூட்டங்களில் அந்த விவகாரம் விவாதிக்கப்பட்டு ஒரு நல்ல முடிவு அறிவிக்கப்படும் என தான் எதிர்பார்ப்பதாக டத்தோ சிவக்குமார் நம்பிக்கையுடன் கூறினார். மந்திரி புசார் டத்தோஸ்ரீ முகமது சனுசி நூர் தலைமையிலான மாநில ஆட்சிக்குழு கூட்டத்தில் அந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது தைப்பூசத்திற்கு Kuala Lumpur, Putrajaya, Perak, Johor, Negeri Sembilan, Penang மற்றும் சிலாங்கூரில் மாநில பொது விடுமுறை அனுசரிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.